எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்ட வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன்.
வாங்க, நல்ல கேள்வி. தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பா உங்க ராசிநாதன் குரு பகவான் ஆண்டின் பிற்பகுதியில் இடம்பெயர்ந்து நல்ல பலன்களை தருவார்.
அப்படியா? குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? சில சவால்கள் இருக்கும்னு சொன்னீங்களே.
ஆமா, குடும்ப வாழ்க்கையில சில சவால்கள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பிருக்கு. பொறுமையாகவும் விட்டு கொடுத்தும் போறது ரொம்ப நல்லது. இல்லன்னா உறவுகள்ல விரிசல் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து பிறகு சரியாகிடும். பெரியவங்க ஆலோசனைகளை கேட்கறது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்பும் இருக்கு. முக்கியமா உங்க பிள்ளைகளோட கல்வி, திருமணம் நல்ல முன்னேற்றம் அடையும். பழைய பகைகளை மறந்து புதிய உறவுகளை வளர்த்துப்பீங்க.
சரி, தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும்? புதிய முயற்சிகளை தவிர்க்கணும்னு சொன்னீங்க.
கரெக்ட். தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே இருக்கிற தொழில்களில் கவனம் செலுத்துங்க. போட்டியாளர்களால் சில இடையூறுகள் வரலாம், எச்சரிக்கையா இருக்கணும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து வியாபாரத்தில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆனா விடாமுயற்சியும் கடின உழைப்பும் நல்ல பலன் தரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் இருந்தாலும் நம்பிக்கையோட செயல்பட்டால் முன்னேற்றம் பார்க்கலாம்.
வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இடமாற்றங்கள் இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா, வேலையில இருக்கிறவங்களுக்கு சில இடமாற்றங்கள் இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதனால வேலைப்பழு அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது முக்கியம். உயர் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் உங்க கடின உழைப்பு நல்ல பெயரை பெற்றுத்தரும்.
பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் அவசரப்படாம சரியான முடிவுகளை எடுக்கணும்.
நிதிநிலை எப்படி இருக்கும்? குரு பகவான் ஜூலை மாசத்துக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றம் தருவார்னு சொன்னீங்க.
நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் அவசியம். குரு பகவான் ஜூலை மாதத்திற்கு பிறகு நல்ல நிதி முன்னேற்றத்தை தருவார். குடும்பத்தில் சில நிதி நெருக்கடிகள் வந்தாலும் நீங்க திறமையா சமாளிப்பீங்க. பழைய கடன்களை அடைக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொன்னீங்க.
கண்டிப்பா ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்க. முறையான உடற்பயிற்சி அவசியம். குறிப்பா மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் செய்யலாம். மருத்துவ செலவுகள் வர வாய்ப்பிருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. போதிய ஓய்வு எடுத்துக்கொள்வதும் முக்கியம்.
குழந்தைகள் விஷயம் எப்படி இருக்கும்? கவலைகள் இருக்கும்னு சொன்னீங்க.
குழந்தைகள் விஷயத்தில் சில கவலைகள் வரலாம். அவங்க கல்வி, எதிர்காலம் குறித்து சிந்திப்பீங்க. ஆனா உங்க பிள்ளைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. அவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுப்பது அவசியம். உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் அமைய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால அவங்க மேல தனி கவனம் செலுத்தணும்.
பயணங்கள் எப்படி இருக்கும்? தவிர்க்க முடியாத பயணங்கள் இருக்கும்னு சொன்னீங்க.
பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில சமயங்களில் பயணங்களான அலைச்சல் அதிகரிக்கும். இருந்தாலும் சில பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். புதிய இடங்களுக்கு போய் வருவீங்க. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். பயணங்களில் கவனமாயிருக்கணும். திருட்டு போகும் வாய்ப்புகளும் இருக்கு.
கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? சனி, குரு, ராகு, கேது பத்தி சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்க ராசி நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீடு மனை தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். குரு பகவான் ஜூலை மாதம் வரை எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகளும் தடங்கல்களும் இருக்கும். ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட கவனமா இருக்கணும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் சில சமயங்களில் குழப்பங்கள் வரலாம். இந்த கிரகநிலைகளால் சில சவால்கள் இருந்தாலும் குரு பெயர்ச்சிக்குப் பிறகு நல்ல மாற்றம் உண்டாகும்.
மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்?
மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பல பாடங்களை கற்றுத்தரும் ஆண்டாக அமையும். சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் உங்க விடாமுயற்சியும் நேர்மறை சிந்தனையும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குரு பகவானின் அருளால் ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல பலன்களை பெறுவீங்க. பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் செயல்பட்டா இந்த ஆண்டை சிறப்பா முடிப்பீங்க. எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செயல்படுவது நல்லது.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.